சர் குருநாத மகராஜ் கி ஜெய். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Mantralaya YouTube channel. இந்த சேனல் மூலமாட்டு Kanimadam Yogi Ramsuratkumar மந்திராலயத்தில் நடக்கக்கூடிய ஐந்து கால பூஜைகள், பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் உயிரோடு இருக்கும்போது எழும்பின முதல் ஆலயம்தான் அந்த Kanimadam. பகவானே சொல்லியிருக்கார், என் உடம்பு தான் திருவண்ணாமலையில் இருக்குது, ஆத்மா காணிமடத்தில் இருக்குன்னு. அந்த ஆத்மா எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த இடத்துல உள்ள இணையதளம் தான் இந்த நேரலையில் நாங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னை மாங்காடு என்ற இடத்துல வந்து இருக்கோம். நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜாராம் உஷா மாமி இவங்களை பற்றி சொல்லணுன்னாக்கி, அதாவது ஆரம்ப காலத்தில் பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் ஈரோட்டு மண்ணில் கால் வைக்கும்போது ஈரோட்டு மண்ணுக்கு வந்து நாமரிசி தவசி Ponkamaraj சுவாமிஜி வந்து யோகியை தெரு தெருவா வீடு வீடா ஒவ்வொரு ஒரு இடமா சென்று நாம ஜபத்தை பரப்பி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த Kanimadam Yogi Ramsuratkumar Manthralayam ரம்மியம் பஜன்ஸ், அதாவது அந்த ரம்மியம் பஜன்ஸ் வந்து குருப்போடி வரும்போது ஒரு ஆள் ரெண்டு ஆள் அப்படிலாம் வரமாட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி நாலு பேர் மூணு பேர் வந்துக்கிட்டு இருக்கோம், நாம சொல்கிறோம், சுவாமியை கொண்டாடுறோம். அன்னைக்கு அந்த காலத்தில் வந்து பரம்பொருளால் ஈர்க்கப்பட்டது தான் Kanimadam Manthralayam. பரம்பொருளால் உருவாக்கப்பட்டவர் தான் நாமரிசி தவசி Ponkamaraj சுவாமிஜி. பரம்பொருள் நாமத்தை அகில உலகமெங்கும் கொண்டு சேர்த்தவர் யாருன்னா அதுக்கு அச்சாணி நாமரிசி தவசி Ponkamaraj சுவாமிஜி மகராஜ். அவங்க வந்து அந்த ஈரோடு மண்ணில் வந்து கால் பதிக்கக்கூடிய நேரத்தில் அந்த பஜன் குரூப்பில் பதினஞ்சு இருபது பேர் பெரிய மினி பஸ்ஸில் நாங்கள் வந்து ஈரோடு மண்ணில் வந்து மிதிச்சிருக்கோம். அப்போ அந்த ஈரோட்டு மண்ணுக்கு மிதிக்கும்போது காலை மாலை இரவு அப்படி அவங்க வந்து மெஸ்ஸு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பற்றி அவங்க சொல்லுவாங்க. சுவாமி அவங்க வாழ்க்கையில் எப்படி அவங்கள ஆட்கொண்டாங்க, காணிமடத்தில் வந்து என்னென்ன கைங்கரியம்லாம் செஞ்சாங்க, காணிமடத்து சிறப்பு என்னது என்ன என்பதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அந்த ஈரோடு மண்ணில் வந்து எங்களுக்கு பார்த்து பார்த்து அன்னம் பாலித்த குடும்பம் யாருன்னா இந்த குடும்பம் தான், ராஜாராம் உஷா மாமி. அவங்க இவங்க வந்து வேத பண்டிதர்கள். இவங்க இவங்களை பற்றி சொல்ல நான் இது எளிமையாக சாதாரணமாக சொல்லியிருக்கேன். அவங்க மூலமாட்டு ஈரோட்டில் வந்து திருவண்ணாமலைக்கு யோகியை தரிசனம் பண்ணைக்கு ஒரு நாலு அன்பர்கள், பெரியசாமி, சுந்தரம், மெர்க்குரி ராஜகோபால், ராஜாராம், உஷா மாமி, இவங்க மூலமாட்டு இருபத்தோரு வண்டியில் திருவண்ணாமலைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி Kanimadam வந்து தொண்ணூற்றி மூணில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு தொண்ணூற்றி நாலுலன்னு நினைக்கிறேன். இங்கே இருந்து ஒரு பெரிய யாத்திரையாட்டு திருவண்ணாமலைக்கு போகணும். பகவானை கொண்டாடணும், பாடணும், ஆடணும். அவ்வளவு அனுக்கிரகம் வந்து வந்திருந்த பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் பண்ணார். அந்த புண்ணியம் வந்து இவங்களுக்கு தான் சாரும். இன்னைக்கு வந்து நாமரிசி தபசி Ponkamaraj சுவாமிஜி வந்து காணிமடத்தில் இருந்து நாங்கள் இந்த ஏழாம் தேதி கிளம்பணும். இன்னைக்கு வந்து தேதி பதினாலுன்னு நினைக்கிறேன். இந்த பதினாலாம் தேதி இன்னைக்கு பதினஞ்சு பதினஞ்சாம் தேதி ஆயிடுச்சு. இந்த நேரத்துலையும் எங்களுக்கு ஒரு டயர்ட்னஸை பகவான் கொடுக்கல. ஏன் டயர்ட்னஸை கொடுக்கலன்னாக்கி, பகவானுடைய நாமத்தை யார் ஒருவர் உச்சாரணம் பண்ணுறாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவார் பகவான். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து Ponkamaraj சுவாமி இருக்கும்போது நாங்கள் நினைப்போம், நைட்டு இரவு பகலாக வந்து நாம ஜபம் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ சுவாமி இல்லை, நம்ம வந்து தனியாக போய் நம்ம பண்ண போகிறோம். அப்போ பகவானை எடுத்துகிட்டு போகிறோம், நம்ம வந்து நேரத்திலே முடிச்சிடணும் இந்த நாம சங்கீர்த்தனத்தை எல்லாம் நீ அப்படிலாம் நாங்கள் வந்து மனசில் நினச்சிருப்போம். ஆனால் எங்கள் நினைப்புக்கு அப்பார் பகவான் வந்து என்ன செய்கிறாரு, ஒவ்வொரு ஒரு வீடுலேயும் காற்று இருக்க வச்சு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வர நாங்கள் வந்து இப்போ வர தூங்கியிருக்கோம். அப்படி தூங்கினா கூட அஞ்சு மணிக்கு பகவான் வந்து எங்களை கிள்ளி எழுப்பி விட்டு, அவரே எழுப்பி விட்டு, போங்கடா டைம் ஆயிடுச்சு, போங்க குளிங்க சாப்பிடுங்க சீக்கிரம் போங்க, இந்த பிச்சைக்காரன் வேலையை செய்யுங்கன்னுட்டு சொல்லி காதில் வந்து சுவாமி சொல்லுவார். அதே போல் அவங்க கூட இருந்த அனுபவங்கள் ஏராளம். சுவாமி வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் சுவாமி உத்தரவு இல்லாமல் போக முடியாது. இன்றைக்கி வந்து உஷா மாமி அவங்க வந்து பல வருஷம் ஆச்சு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து. அவங்க வந்து பகவானை தேடாத நாள் கிடையாது. ஏதோ சென்னையிலெல்லாம் எவ்வளோ ஆற்றுக்கெல்லாம் ஏறி இறங்கிட்டு இருக்காரு, நம்ம வீட்டுக்கு வரலையேன்னுட்டு சொல்லி ஒரு ஏக்கத்தை இன்னைக்கு பகவான் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அந்த ஏக்கத்தை வந்து தீர்த்திருக்காரு. ஒரே ஒரு அற்புதத்தை சொல்லிக்கிட்டு நான் அவங்கள பேச சொல்கிறேன். நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது ராஜாராம சுவாமி உஷா மாமி உஷா மாமியை பற்றி சொல்லணுன்னாக்கி அவங்க பஞ்சுவாலிட்டியில் அந்த அர்த்தம் டைம் டைம் கீப்பப் பண்ணுவாங்க. பத்து மணின்னாக்கி ஒம்பது ஐம்பதுக்கு அவங்க வந்திருக்கணும். அப்படின்னா தான் ஒவ்வொரு ஒரு இடத்துக்கும் ப்ரோக்ராம் வந்து அவ்வளோ ஷார்ப்பாக போட்டு வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட படித்தது தான் அந்த பஞ்சுவாலிட்டி. நம்ம ராஜாராம் சுவாமியை பற்றி சொல்லணுன்னாக்கி Ponkamaraj சுவாமி வந்து முப்பத்து முப்பத்தி ரெண்டு ஒலி நாடாக்கள் ஆடியோ வீடியோவில் நிறைய பண்ணியிருக்காரு. அதில் வந்து நிறைய ஆடியோக்கள் வந்து நாங்கள் பாடியிருக்கோம். அவங்க கூடால கோரஸ் ஒரு ஆல்பத்துக்கு வந்து சுவாமியை சுற்றி இருந்த சிவச்சந்திரன், நாகராஜன், அப்போது ம Kanimadam மாசாணம் அப்படி நிறைய பக்தர்கள் கம்பீர குரலில் பாடுவாங்க. அப்போ ஒரு ஆல்பம் வந்து ரெடி பண்ணாய்க்கு சென்னையில் வந்து சுருதிலயா ரெக்கார்டிங் தேட்டரில் வந்து ரெடியாக நாட்கள் எல்லாமே குறிச்சாச்சு. நாங்கள் வந்து காணிமடத்துலேருந்து கிளம்பணும். நாளைக்கு கிளம்புனா நாளை கழிச்சு இங்கே வந்து சேருவோம். உடனே அந்த ரெக்கார்டிங் பணியானது ஆரம்பிக்கும். அவங்க டேட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ யார் யார் என்னென்ன பாட்டு பாடணுன்னுட்டு எல்லாம் தீர்மானம் பண்ணியிருந்தாங்க. பண்ணி காணிமடத்தில் வச்சு நாளைக்கு நம்ம வந்து ட்ரெயின் ஏறணும். ட்ரெயின் ஏற ஏறதுக்கு முன்ன ஒவ்வொருத்தராக சுவாமி பொன்காமராஜ சுவாமி கூப்பிட்டு வாங்கப்பா போவோன்னுட்டு சொல்லி கேட்கும்போது யார் யாரெல்லாம் பாடணும்னு தீர்மானம் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே பகவான் ஒவ்வொரு ஒரு வேலையை கொடுத்து பிரித்து வச்சுட்டு பொன்காமராஜ சுவாமி, நான், ராஜாராம் சுவாமி, அதே போல் முருகன்னிட்டு சொல்லி ஒரு டிரைவர் இருந்தார் சாரதியாட்டு. அவர் இந்த நாலு பேரும் தான் இந்த சென்னைக்கு வந்து பகவான் யாரை யாரை வச்சு பாடணும்னு அவர் தீர்மானம் பண்ணாரோ எங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தார் சுவாமி. அப்போ வந்து பொன்காமராஜ சுவாமி வந்து அந்த ஸ்டுடியோ உள்ளே போகிறாரு. போகும்போது வந்து சுவாமியை அப்பமெல்லாம் சுவாமிக்கு வந்து ஒரு பெரிய படம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் எல்லா இடத்துக்கும் பூஜை பண்ணதுக்கு. அப்போ அந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு அந்த ஸ்டுடியோ உள்ளே போன உடனே மியூசிக்கு டைரக்டர் எல்லாருமே அந்த ஸ்டுடியோ உள்ளே இருக்காங்க. இருக்கும்போது சுவாமி படத்தை பார்த்த உடனே எல்லாரும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்கின உடனே பொன்காமராய சுவாமிகிட்ட அந்த மியூசிக் டைரக்டர் கீபோர்டெலாம் வாசிக்கக்கூடிய கண்ணன் என் என்பவர் வந்து கேட்குறாரு, சுவாமி நீங்கள் வந்து என்ன பாட்டெல்லாம் பாட போறீங்க, என்ன டியூன், இதுக்கு என்ன மெட்டு போட்டிருக்கேன்னு எல்லாம் நிறைய கேட்காங்க. கேட்கும்போது பொன்காமராய சாமி சொன்ன ஒரே பதில், எனக்கு யோகி தான் டியூன், யோகி தான் நாமம், அவர் என்ன டியூனை கொடுக்குறாரோ அதுதான் நாங்கள் பாட போகிறோம். இந்த ஸ்டுடியோவில் வச்சு எனக்கு கேள்வி ஞானம்தான், சுவாமியை பற்றி நான் பாடுவேன், அலை அலையாக அவர் கொடுப்பார், நான் பாடுவேன். ஆனால் எனக்கு என்ன தாளம் என்ன ராகம் என்பது எனக்கு தெரியாது. நான் எப்படி பாடுறேனோ எனக்கு பின்னால் நீங்கள் பேக்ரவுண்டில் வாசித்துட்டு வாங்க ஐயான்னுட்டு சுவாமி சொல்கிறாரு. அதையும் அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டார். உடனே இந்த ரெக்கார்டிங் வந்து அஞ்சு மணி நேரம் அந்த ஸ்டுடியோவை வந்து புக் பண்ணியிருந்தார் சுவாமி. பொன்காமராஜ சாமி வந்து ஒம்பது பாடல்கள் ஒம்பது பாடல்களையும் அஞ்சு மணி நேரம் டைம் கொடுத்துருந்தையில் மூணே மணி நேரத்தில் ஒரே டேக்கில் பாடி முடித்தார். அதான் பகவானுடைய கருணை. ஏன்னா அவங்க கூடவே இருந்து நாங்கள் அனுபவித்தோம். அந்த அனுபவத்தை தான் நாங்கள் இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். நிறைய நான் சொன்னது கிடையாது, என்ன ஏகப்பட்ட பதிவுகள் உண்டு. சுவாமி எப்போ அந்த உத்தரவை தாராரோ அந்த நேரம் வெளியே வரும். இந்த பதிவு என்னன்னாக்கி, அவர் வந்து ஒரே டேக்கில் அந்த மூணு மணி நேரத்தில் மு அஞ்சு மணி நேரம் டைம் கேட்டதை மூணே மணி நேரத்தில் பாடி முடித்தார். முடித்த உடனே அந்த மியூசிக் டைரக்டரே கேட்குறாரு, சுவாமி என்ன ரெண்டு மணி நேரம் இந்த ஸ்டுடியோவில் வந்து டைம் இருக்குது, வேறு ஏதாவது பாடல்கள் நீங்கள் பாடுறீங்களா சுவாமிங்கும்போது, சுவாமி அதுக்கு நிறைய பாட்டு வச்சுருந்தார். வைக்கும்போது ஒரே ஒரு பாட்டு ஒரு ரெண்டு அடியை பாடி காட்டினார். காட்டின உடனே சுவாமி இது பேஸ் சூப்பராக இருக்குது, இப்போது இந்த பாடல் தான் ட்ரெண்டில் இருக்குது, நீங்கள் பாடுங்கன்னுட்டு சொன்னாங்க. உடனே சுவாமியை பற்றி பகவானை பற்றி பாடுறார். காணிமட கடவுளும் நீயே யோகி ராமா சுரத்குமாரா, காத்தருளும் தெய்வனு நீயே யோகி ராமா சுரத்குமாரா, அண்ணாமலையில் ஆசிரமம் தந்தா யோகி ராமா சுரத்குமாரா. இப்படி இந்த பாட்டு வந்து டியூன் போட்டு வச்சிருக்காரு. உடனே இது சூப்பராக இருக்குது சாமி, நீங்கள் பாடுங்கன்னு உடனே அதையும் என்ன செய்தார், ஒரே டேக்கில் இருபது நிமிஷம் உடனே பாடி முடிச்சிட்டார். முடித்த உடனே இன்னும் டைம் இருக்குது. அப்போ இதுக்கு பின்னால் வந்து ஒரு கோரஸ், நீங்கள் இந்த யோகி ராமா இன்ன உடனே ஒரு கோரஸ் ஒரு நாலு பேர் பாடிய போல் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் நீ சொன்ன உடனே உடனே Ponkamaraj சாமி, ஏய் செல்வகுமார் இங்கே வா, ராஜாராம் வாங்க, முருகன் வாங்கன்னு சொல்லி நாங்கள் போன நாலு பேர் தான். நாலு பேரத்தில் எங்கள் மூணு பேருக்கும் அந்த பின்னால் தொடர்ந்து பாடக்கூடிய ஒரு பாக்கியத்தை பகவான் கொடுத்தார். அப்போ அந்த பாடல்களை நாங்கள் பயந்து போயிருக்கோம். நாங்கள் வந்து ஸ்டுடியோவில் வந்து எங்களை வந்து அந்த டேக் எடுக்காங்க, எடுக்கும்போது ரெடி ஒன் டூ த்ரீ டேக்கும்பாங்க. எங்களுக்கு பயம் கொடுத்துரும், என்னடா நம்ம தப்பாக பாடிட்டோம்னா. ஏன்னா Ponkamaraj சுவாமியுடைய கோபங்கள் எல்லாமே தீ போல் இருக்கும். பகவான் அக்னி சொரூபம்னா இவர் வந்து ஒரு நெருப்பு போல. ஏன்னா சூட்கரம்னா சுற்றணும், அதுக்கு அடுத்தால வந்து வார்த்தை கிடையாது. ஏன்னா அவ்வளவு கோவப்படுவார். அவ்வளவு கோவப்பட்டாலும் குணம் குழந்தை போல ஒரு குணம் உள்ளவர் தான் நாமரிசி தவசி Ponkamaraj சுவாமி. அவங்கக்கிட்ட அனுபவித்தோம் நாங்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து வெளிநாட்டில் இருந்தாலும் அந்த பயணம்லாம் முடிச்சுட்டு சுவாமி பணியில் இறங்கின பிறகு அவங்கள இப்போ சந்திக்கிறது இந்த நாளில் தான். இன்றைக்கி வந்து அவங்க வாழ்க்கையில் சுவாமி எப்படி வந்தார், காணி மடத்துக்கும் நம்ம பகவானுக்கும் என்ன தொடர்பு என்பதெல்லாம் இப்போ உஷா மாமி வந்து இப்போ சொல்ல போகிறாங்க. ஜெய் Yogi Ramsuratkumar Maharaj கி.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு Yogi Ramsuratkumar நான் வந்து பார்த்த இடம் வந்துட்டு திருவண்ணாமலையில் போய் ஒரு தடவை சன்னதி ஸ்ட்ரீட்டில் போய் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னவோ மனசில் தோணுத்து. நான் வந்து அந்த பாலகுமாரனோட புக்கு விசிறி சாமியார்னு ஒரு புக்கு படித்தேன். அது படித்த உடனே அது உடனே எனக்கு அவர் பார்க்கணுன்னு மனசில் தோணிகிட்டே இருந்தது. ஒரு நாள் போனோம், ஒரு ஒரு ரெண்டு நாள் போய் அங்கே சன்னதி ஸ்ட்ரீட்டில் போய் அவர் கூட இருந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஆசை, அவ்வளோ ஒரு பரிவு, பாசம், அப்பா ஒன்றும் சமாளி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவர் கூட அன்றைக்கி இருந்தது. ரெண்டு நாள் அவர் கூட இருந்துட்டு திரும்பி வந்தோம். திரும்பி வீ ஈரோடு வந்துட்டு ஒரு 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 பத்து நாள் தான், பத்து நாள் இருக்கும். பத்து நாளைக்குள்ளே வந்து திடீர்னு பார்த்தா எங்கள் ஈரோட்டில் ஒரு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, பூர்ணா ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் மாடியில் பெரிய யோகிராம் சூர் அந்த ஹோட்டல் மாடிக்கு கீழே ரிசப்ஷனில் யோகிராம் சுரத்குமார்னு சொல்லி போட்டு ஒரு பெரிய இது ரம் பஜன் குரூப்பு Kanimadam அப்படின்னு போட்டு என்னமோ ஒரு போர்டை பார்த்தேன். எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. என்னடா பத்து நாளுக்கு முன்னாடி தானே போயிட்டு வந்தோம், அதுக்குள்ளே இங்கே ஈரோடு வந்துட்டாரே அவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஜனில் போயிட்டு கா சாயங்காலம் ஆறு மணிக்கு உள்ளே நுழைஞ்ச அந்த பஜனுக்கு பதினொன்றரை மணி வரைக்கும் பஜன் நடந்தது. பதினொன்றரை மணி வரைக்கும் அந்த இடத்துல இருந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்போ என்னோடய குழந்தைங்கள்லாம் ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன பசங்க இருந்தாலும் அந்த பசங்களை கூட நினைக்காம அந்த குழ அந்த பஜனில் அட்டன் பண்ணிட்டு அவர்கிட்ட பேசிட்டு அது நடந்த அதை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சவர் சுந்தரம்னு ஒருத்தர். அவர் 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 மூலியமாக நாங்கள் இவர் இவர் கூட Ponkamaraj சுவாமி கூட பழக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் Kanimadam போய் மெஸ்ஸு வச்சு மெஸ்ஸில் அவங்க திடீர்னு வரேன்னு சொல்லுவாங்க. உடனே என்னால் எனக்கு என்ன முடியுமோ அதை நான் கொடுத்தேன். அவங்க ரொம்ப இது ப்ரைஸ் பண்ணி சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. என்னால் அன்றைக்கி என்ன முடியுமோ அதை நான் கொடுத்தேன். என்னால் சாப்பாடு தான் போட முடியும், நான் சாப்பாடு போட்டேன், அவ்வளோதான். எனக்கு என்ன செய் எனக்கு என்ன செய்ய தெரியுமோ அதை தான் நான் செஞ்சேன். அப்புறம் Kanimadam போனோம் வந்தோம். காணிமடத்துக்கு எ பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி Kanimadam போயிருக்கோம், அந்தளவுக்கு போயிருக்கோம், அந்தளவுக்கு இருக்கோம். எங்கள் வீட்டில் அவர் போய் காணிமடத்தில் ஒரு மூணு நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தார், எல்லாம் பண்ணோம். ஆனால் சாமி எனக்கு வந்து நல்லா தான் கொடுத்துருக்காரு. என் குழந்தைங்கள ரொம்ப நல்லா வச்சுருக்காரு. ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, பொண்ணும் நல்லா இருக்கா, பையனும் நல்லா இருக்கா. பையனுக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க, பொண்ணுக்கும் ஒரு பொண்ணு இருக்குது. எல்லாம் நல்ல நிலமையில ந மேலே வந்துட்டுருக்காங்க. அத்தனைக்கும் காரணம் சாமி தான். சாமி எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச அந்த சுந்தரத்துக்கு தான் நான் என்றைக்குமே கோடானு கோடி நன்றி சொல்லுவேன். ஏன்னா அவர் மூலியமாக தான் எனக்கு இவரையே பழக்கம். அதனால் எனக்கு வந்து சாமி எங்கள் எங்கள் வீட்டில் நல்ல பொண்ணுக்கு கல்யாணம் பத்து நாள் பத்தே நாள் தான் நான் சாமிக்கிட்ட கோரிக்கை வச்சேன். என் பொண்ணு காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டா அவளுக்கு கல்யாணம் நடக்கணும், எப்படி பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு நீங்கள் நடத்தி கொடுக்கணுன்ற ஒரே ஒரு கோரிக்கை தான், வேற எல்லாம் எதுவுமே கேட்கல. அந்த ஒரு கோரிக்கை மட்டும்தான் வச்சேன். பதினஞ்சாவது நாள் பொண்ணு பார்க்க வந்துட்டாங்க, முப்பதாவது நாள் நிச்சயதார்த்தம், மூணாவது மாதம் கல்யாணம், அவ்வளோதான். கடவுள்கிட்ட நான் அவ்வளோதான் வேண்டிப்பேன், வேறெல்லாம் எதுவுமே வேண்டிக்க மாட்டேன். அதே மாதிரி என் பையனுக்கு அப்படி தான், உடம்பு சரியில்லாமல் இருந்தது, பகவானே நீ தான் அவனை காப்பாற்றணும்னு சொன்னேன், காப்பாற்றி கொடுத்தார். எத் எல்லாமே அவர் மூலியமாக தான் எங்கள் வீட்டில் நிறையா நல்லது நடந்திருக்கு. அவர் இல்லாமல் ஒன்றும் இல்லை. நினச்சா கோவிலுக்கு போவேன், நினச்சா வந்துட்டுருப்பேன். இப்போ எனக்கு முடியறதில்லை, எங்கேயும் போகிறதில்ல, அவ்வளோதான். பட் என்றைக்குமே நான் வந்து சாமி வந்து நினைக்காத நாள் இல்லை, நினைக்காத நேரம் இல்லை. சாமி நிறையா நடத்தி கொடுப்பார். என் சாமியை நம்புறவங்களுக்கு அவர் என்றைக்குமே கைவிட மாட்டார். சாமி மட்டும்தான். அவர் எந்த ரூபத்தில் நீங்கள் நினைக்க, முருகனா நினச்சா முருகனா வருவார், சிவனா நினச்சா சிவனா வருவார், அம்பாளா நினச்சா அம்பாளா வருவார், வாராகியா நினச்சா வாராகியா வருவார். அவரை நீங்கள் எந்த ரூபத்தில் வேணாலும் அவரை நீங்கள் நினைக்கலாம். நினச்சா க கண்டிப்பாக அவர் உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவார். ஆனால் மனசார நினச்சி அவரை நெ நினச்சி வணங்குங்க, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா.
அவர் இந்த காணிமடத்தில் நாங்கள் ரம்யம் பஜன்ஸ்னு சொல்லிட்டு அந்த பஜன் குரூப்போடு நான் வந்து பயணித்த இது வந்து ரொம்ப ஜாஸ்தி. அது எவ்வளவோ ஊர்களுக்கு அவர் கூட கூட போய் பாட்டு பாடி ஆட்டம் போட்டு எல்லாமே நிறையா பண்ணியிருக்கோம். அந்த Kanimadam இதுக்காக, Kanimadam வளர்ச்சிக்காக. அப்போல்லாம் Kanimadam வெறும் ஒரு குட்டியாக ஒரு குட்டி கோவில் மட்டும்தான் இருந்தது, ஒன்றுமே இல்லை. அவர் அந்த சாமியோட வளர்ச்சிக்காக நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துக்கும் அவர் கூட கூட போய் அந்த குட்டி ஒரு குட்டியோண்டு ஒரு ஜீப்பு, அந்த ஜீப்பில் நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் போவோம். அது உட்கார்றதே எட்டு பேர் தான் உட்கார முடியும். ஆனால் நாங்கள் பதினஞ்சு பேர் போவோம். வீடு வீடாக வீடு வீடாக ஈரோட்டில் நாங்கள் சுற்றாத இடம் இல்லை, போகாத வீடு இல்லை. எல்லா இடத்துக்கும் அவர் கூட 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 போய் பாட்டு பாடி ஆட்டம் போட்டு அந்த சந்தோஷம் வந்து அந்த சந்தோஷம் அந்த மாதிரி இருந்ததுனால தான் நிறையா ஊர்களுக்கும் நாங்கள் போயிருக்கோம். திருவண்ணாமலை போயிருக்கோம் அந்த ஜீப்லேயே, கோயம்புத்தூர் போயிருக்கோம், திருப்பூர், சென்னை சென்னை கூட நான் வந்திருக்கேன். எல்லா இடத்துக்கும் நான் அவர் கூட வந்திருக்கேன். பெங்களூர் எல்லா ஊருக்கும், ஒசூர் எல்லா ஊருக்கும் நாங்கள் போய் பஜனை பண்ணிவிட்டு அந்த பஜனை பண்ணும்போது இருக்கிற ஒரு சந்தோஷம் உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. அதனால் நீங்கள் நாம அதுக்கு Kanimadam போயிட்டு வாங்க, எல்லாரும் அங்கே போய் சாமியை பாருங்கள். சாமியை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், உங்கள் வீட்டுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். வீ எந்த பிரச்சனையாலும் அவர் காலடியில் போடுங்க, அவர் பார்த்துப்பார் எல்லா பிரச்சனையும், எல்லா பிரச்சனையும் அவர் பார்த்துப்பார். நீங்கள் எந்த சாமி எல்லா மக்களுக்கும் இதை பார்க்குற எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு இது, அவர் காலடியில் எல்லா பிரச்சனையும் போடுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க, Ponkamaraj சுவாமிகிட்ட எல்லாமே கேளுங்க, அவர் எல்லாமே நம்மளுக்கு நல்லது நடத்தி தருவார். அந்த பஜன் குரூப்போட நீங்கள் யார் யாருக்கு முடியுமோ அவங்கெல்லாம் பஜன் குரூப்போட ஒரு தடவை அட்டாச் ஒரு தடவை சந்திச்சு பாருங்கள், அவங்களோட சேர்ந்து பாடி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் அதோட சந்தோஷம் என்னன்றது புரியும். அந்த சந்தோஷத்தோட எனக்கு அந்த ரம்யம் பஜன்ஸோடு இருந்தது, வீடு வீடாக போனது, ஈரோடு முழுசும் சுற்றினது, அதெல்லாம் தான் என் மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. நாங்கள் நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் போவோம், அது என்ன எது எப்படி என்னென்னலாம் தெரியாது. ஆனால் போகணும்னு நினச்சா போயிடுவோம். போயிட்டு எல்லா பக்கமும் சுற்றிட்டு வீட்டுக்கு வந்து ராத்திரியில் படுத்துட்டு திருப்பி காத்தால ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு எல்லா இதுக்கும் போயிடுவோம். அதே மாதிரி அந்த பஜன் குரூப், அந்த மாதிரி ஒரு பஜன் குரூப் இன்றைக்கி வரைக்கும் அவர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காருனாக்கா அது கடவுளோட அனுகிரகம், சுவாமியோட அனுகிரகம். தயவு செய்து எல்லாரும் Kanimadam கோவிலுக்கு போய் பகவானை பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. Yogi Ramsuratkumar, ஜெயகுரு ராயம். ஓகேவா செல்வகுமார்?